ஏனுங்க கண்மணிகளோ, என்ன பண்ணுறீங்க கண்மணிகளா? கொஞ்சம் நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். உங்களை நீங்களே யோசிச்சு பாருங்கள். எதுக்கெல்லாம் நாம் அழுதுருக்கோம், எதுக்கெல்லாம் நாம் அழுது கொண்டு இருக்கோம் அப்படிங்கிறத திங்க் பண்ணி பாருங்கள். ஒரு சில விஷயங்கள் வந்து ஓகே அப்படின்னு இருக்கும். ஒரு சில விஷயங்கள் வந்து அது தேவைதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சில விஷயங்களை திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கே காமெடியாக இருக்கும், சிரிப்பு சிரிப்பாக வரும். சரிங்களா? எதுக்குடா இதுக்கெல்லாம் போய் நம்ம அழுதுமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போது ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு கஷ்டம் வந்தாலோ மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்தாலோ அழுகை வந்துடும், அழுதுருவாங்க. சரிங்களா? தேம்பி தேம்பி அழுதுருவாங்க. ஒருத்தங்க கஷ்டப்படுறத பார்த்தாவே அவங்களுக்கு கண்ணீர் அப்படியே முட்டிட்டு வந்துடும், அழுதுருவாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க, அல்லது அவங்கக்கிட்ட பேசுவாங்க, ஏதோ சம்திங் புலம்புறதோ மொத்தத்தில் அழுதுருவாங்க. அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தாவே அழுதுருவாங்க. அது ஒரு கேரக்டரு. அப்புறம் இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து தாங்கிக்குவாங்க. மனசுக்குள்ளே வந்து நிறையா கஷ்டங்களை வந்து தாங்கி தாங்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் தாங்கவே முடியாமல் பயங்கரமாக அழுதுருவாங்க. இந்த மாதிரி அவங்க அழுதே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்தப்போ பார்த்திங்கன்னா அந்த இது வெடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அமுத்தி அமுத்தி வச்சுருந்தோம்னா, மனசுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சுருந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேலே அதை தாங்க முடியாமல் வெடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பயங்கரமாக அழுதுருவாங்க. என்னடா இவ இப்படி அழுகிற அப்படிங்கிற அளவுக்கு அழுதுருவாங்க. இது ஒரு கேரக்டரு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அழுகவே மாட்டாங்க. அதாவது ஒரு அவங்களுக்கு வேண்டியவங்களே ஒரு பெரிய காரியமாக ஆயிடுச்சுனாலுமே அவங்களே அழுகணும்னு நினச்சாலுமே அழுகை வராது. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, ஆனால் அழுகையே வராது. இந்த மாதிரி ஒரு சில கேரக்டர்களும் இருக்கும். சரி, நம்ம இப்போ மேட்ருக்கு வருவோம். எதுக்கெல்லாம் அழுகலாம், எதுக்கெல்லாம் அழுகக்கூடாது அப்படிங்கிறத ஒரு இதில் பார்ப்போம் நம்ம. சரிங்களா? கண்மணிகளா, இப்போது நம்மளோட எமோஷனல்னுடைய வெளிப்பாடு தான் அழுகை. சரிங்களா? அதிகமாக எமோஷ்னல் ஆகும்போது அது அழுகையாக வெளியேறுது. நம்ம நிறையா கஷ்டங்களை வந்து மனசுக்குள்ளே வச்சு அடக்கிக்கிட்டோம்னா அந்த வெடிக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அழுகையாக வந்து சேரும். அல்லது ஒரு சிலருக்கு வந்து உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு அட்டாக்கெல்லாம் கூட வரும். அந்த அளவுக்கு கஷ்டங்களை பூட்டி பூட்டி வச்சுட்டு இருப்பாங்க, வெளியில் சொல்ல மாட்டாங்க, அழுக மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. சரிங்களா?
நம்மளால் சொல்ல முடியாத ஒரு அந்த அழுகை வருது அப்படிங்கும்போது அழுதுடணும். ரெண்டு சொட்டு கண்ணீர் போனால் போயிட்டு போகுது, அழுதுருங்க. அழுதுட்டிங்கன்னா அதோட அந்த மன அழுத்தம் வந்து குறையும், சரிங்களா? இந்த அழுகை அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த அழுகை வந்து ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். அப்போதைக்கு அழுதுட்டிங்கன்னா அந்த மன அழுத்தம் குறைஞ்சிரும். பட் ப்ராப்ளம் குறையும் நான் சொல்ல கிடையாது, மன அழுத்தம் குறைஞ்சிரும். பின்னாடி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அழுகையே வராதுன்னு சொல்லணும் இல்லைங்க, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு ஆண்டவன் படைக்கப்பட்ட படைப்பே அப்படி. பட்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போது பெரிய காரியம் ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அங்கே போகிறாங்க அப்படின்னா அங்கே போய் அவங்கள வந்து இப்போ கட்டி பிடிச்செல்லாம் அழுகுவாங்களே பெரியவங்களாம். ஸோ அந்த மாதிரி அழுகும்போது அங்கே அழுகாமல் இருக்கக்கூடாது. ஏதோ ஆக்ஷனாவது கொடுத்துக்கணும் அழுகிற மாதிரி. இந்த துணி வச்சுக்கிறது, துண்டு வச்சுக்கிட்டு அழுகிற மாதிரியெல்லாம் ஒரு சிலர் நடிப்பாங்க. அந்த மாதிரியாவது ஆக்ஷன் கொடுத்துக்கணும். அவங்களுக்குமே பார்த்திங்கன்னா அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த அழுகை வராதவங்களுக்கெல்லாம் ஒரு சிலர் வந்து வெளியில் சொல்லிடுவாங்க மற்றவங்கக்கிட்ட. ஒரு சிலர் வந்து தனக்குள்ள கஷ்டங்களை அடக்கிக்கிட்டு மற்றவங்ககிட்ட யாருக்கிட்டையும் சொல்லிக்காமல் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகமாயிரும். அது வந்து ரத்த அழுத்தம், பிபி, சுகர், இன்னும் சில உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு காரணமாக அமையலாம். கண்டிப்பாக வரும்னு நான் சொல்ல கிடையாது, அமையலாம். ஸோ அதனால் அப்பப்போ எப்போல்லாம் நம்ம ஹாப்பியாக இருக்கணுமோ அப்போல்லாம் சிரிச்சிடணும், அப்போல்லாம் ஹாப்பியாக இருந்துடணும். எப்போல்லாம் நம்ம அழுகணுமோ அப்பப்போ அழுது தீர்த்துடணும். தேவையான விஷயங்களுக்கு ஒரு பிரச்சனையை வந்து நம்மளால் சமாளிக்க முடியலன்னு சொல்லி அழுகக்கூடாதுங்க. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலுமே அதை ஃபேஸ் பண்ணணும், ஃபேஸ் பண்ண பார்க்கணும், தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். தைரியம் முக்கியம். எதுவுமே நம்மளால் முடியும் அப்படின்னு தைரியமாக ஃபேஸ் பண்ண பார்க்கணும். நான் சொல்கிறது வந்து அந்த எமோஷ்னலாக அடக்கி வைக்காமல், ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்கள பார்த்து அழுகை வரும். ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அங்கே போனோம்னா நம்ம ரொம்ப நெருங்கி அப்படிங்கும்போது அழுகை வரும். அதெல்லாம் அழுதுடணும். அதையெல்லாம் நம்ம அடக்கி வச்சுட்டு இருக்கக்கூடாது. அப்படி அடக்கி வச்சோம்னா அது வந்து ப்ராப்ளத்தில் தான் போய் முடியும், உடல் ரீதியாக பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பின்பற்றி கண்மணிகளெல்லாம் என்னுடன் சேர்ந்து நலமுடன் வாழணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆசை, சரிங்களா? இது போன்ற இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். நாளை இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நானே தானுங்க, Vellakovil Murugesh. ஓகே கண்மணிலா, நான் போயிட்டு வரட்டுங்களா? டாட்டா, பாய் பாய்.